அனைவருக்கும் வணக்கம். அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் சுற்றுற வீடியோ மட்டும்தான் இப்போ அதிகமாக போட்டிருந்தோம். கடைசியாக வந்து தலை சுற்றும் வணக்கத்தோடு முடித்தோம். நெக்ஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா குத்து, அதாவது சண்டை பாடங்களில் குத்து, காலில் குத்துறது எப்படி அப்படின்ற ஒரு சின்ன குத்து முறை மட்டும்தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு குட்டி கதையோடு ஆரம்பிச்சிடலாம். ஆசைக்கும் பேராசைக்கும் என்ன வித்தியாசம், அதோடைய சின்ன ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி ஒரு சின்ன கதை சொல்லிடலாம். ஒரு பாலைவனத்தில் குதிரையில் ஒருத்தன் சவாரி பண்ணிட்டு வரான். வெறும் காலில் ஒருத்தன் நடந்துட்டு வரான். நடந்துட்டு வரும்போது குதிரையில் வரவன், அதாவது ஃபுல்லாக ஒரு அரசு மரியாதையில் எப்படி வருவோன்னா அந்த மாதிரி ஒரு கொடை ஃபுல்லாக மேலே இருந்து கொடை நல்லா தண்ணி கிண்ணி எடுத்துக்கிட்டு ஃபுல்லாக எல்லா வசதியோடு வந்துட்டுருக்குறான். வெறும் காலில் நடந்துகிட்டு வரான். அவன் ஒரு நடந்துட்டு வரான். இவங்க கொஞ்ச தூரம் நடந்து வந்துகிட்டே இருக்கான். தூரத்துலேருந்து அந்த குதிரை சவுண்டு கேட்குது. பார்க்குறான். இப்போ குதிரையில் போகிறவன் எல்லாம் போட்டிருக்கிறான். கொடை வச்சுருக்கிறான், செப்பல் ஷூ போட்டிருக்கிறான், தண்ணி வச்சுருக்கிறான், எல்லாமே இருக்குது. இவங்கிட்ட எதுவுமே இல்லை. செப்பல் கூட இல்லாமல் நடந்து வந்துட்டுருக்குறான். உச்சி வெயில், நல்ல வெயில். அப்போனா வந்து கால் சுடுது அவனுக்கு. அவனுக்கு ஒரு ஆசை, குதிரையில் வராரு, அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம், செப்பலை கொஞ்சம் கொடுப்போமே அப்படின்னு. அவர் ஐயா ஐயா குதிரையில் போகிறவரை கொஞ்சம் நில்லுங்க நில்லுங்க. அவர் ஸ்லோவாகிட்டார். அப்படியே நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் செப்பல் இருந்தால் கொடுங்களேன், நீங்கள் தான் குதிரையில் போகிறீங்களா, நான் நடந்து போயிட்டுருக்கிறேன், வெறும் காலில் சுடுது, செப்பல் இருந்தால் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவர் யோசித்து பார்த்துட்டு, சரிப்பா நான் குதிரையில் தானே போகிறேன், இந்தா வச்சுக்கோன்னு சொல்லி கொடுக்குறாரு. அவன் செப்பல் போட்டுட்டான். அப்போ இன்னும் கொஞ்சம் நடந்து போயிட்டே இருக்கிறாங்க, பேசிக்கிட்டு போயினே இருக்கிறாங்க. போயிட்டே இருக்கும்போது குதிரையை தாங்க செப்பலை கேட்டோமே, சரி குடிக்க கொஞ்சம் தண்ணி கேப் கொடுப்பாரா அப்படின்னு கொஞ்சம் நடந்து போயிட்டே இருக்கும்போது தாகமாக கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொடுங்களேன் அப்படிங்கிறது. சரி இந்தாப்பா அப்படின்னு தண்ணி கொஞ்சம் கொடுக்குறாரு. சரி தண்ணியும் குடிச்சிட்டாரு. இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டே இருக்கிறார். போயிட்டே இருக்கும்போது சரி அவர் தான் குதிரையில் போகிறாரு, நம்ம வெயிலில் உச்சி வெயிலில் போகிறோம், இந்த கொடையை கேட்போமே, அவனுக்குள்ளே ஒரு ஆசை, அதாவது செப்பல் கிடச்சதோ போயிட்டுருக்கலாம், அவன் நடந்தே போயிருக்கலாம். அதேமாரி தண்ணி கிடச்சிது. சரி அப்பயாவது அவனுக்கு ஆசை விடலை, கொடையை கேட்போமே, அவர் குதிரையில் தானே போகிறாரு, அவர் போயிட போகிறாரு, நம்ம வெயிலில் பயங்கரமாக உச்சி வெயிலில் இருக்கிறோமே அப்படின்னு, ஐயா கொஞ்சம் கொடையை கொஞ்சம் கொடுங்க அவங்க கொடையை அப்படின்னு கேட்குறாரு. அவர் சரி என்ன அவன் அப்படின்னு பார்த்துட்டு சரிப்பா இந்தாப்பா அப்படின்னு வச்சு கொடுக்குறாரு. கொடுத்துட்டாரா, இன்னும் கொஞ்ச தூரம் போயிட்டே இருக்கிறாரு. இவனும் நடந்து போயிட்டே இருக்கிறான்.
சரி போயிட்டே இருக்கிறாரு அப்படின்னு, சரி குதிரையும் கேட்டால் கொடுத்துருவாரோ அப்படின்னு எனக்கு ஒரு நட்பு ஆசை. மறுபடியும் கூப்பிட்டு என்ன பண்ணுறது கேட்குறாரு. ஐயா ஐயா கொஞ்சம் நில்லுங்க நில்லுங்க. என்னப்பா அப்படின்னு. உங்கள் குதிரையும் கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு. இது வந்து ஆசையுடைய பேராசையுடைய உச்சக்கட்டம். அவன் குதிரை கடைங்க வாப்பா தரேன்னு சொல்லி கூப்பிட்டு எட்டி ஒன்று விட்டாரான் மூஞ்சில். இவ்வளோ கொடுத்து உனக்கு குதிரை வேறு கேட்குதா அப்படின்னு சொல்லி. இது எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு உதாரணத்துக்காக. ஆசை ஒன்றுத்தோடு நிற்கல பாருங்கள், அவனுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்பு போயிட்டே இருந்தது. அதை நடிச்சுக்கிட்டே அவன் போயிட்டுருக்கலாம். ஆசை அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தானது. கடைசியில் அவன் போகவே முடியாத அளவுக்கு எல்லா பொருளையும் பிடுங்கிட்டு அவனை அனுப்பிச்சி விட்டார். இதுதான் என்னுடைய குட்டி கதை. நெக்ஸ்ட்டு குத்துக்கு போயிடலாம் இப்போ. ஓகே, இப்போ நம்ம குத்துக்கு போயிடலாம். குத்து எப்படி செய்கிறதுன்னு. ஓகே, இப்போ இந்த ஸ்டெப் நிற்கிறோம். சண்டை போடும்போது காலில் கட்டை விரல எந்த விரலாக இருந்தாலும் நீ எதை நோக்கி குத்துறியோ அந்த விரல் நசுங்கிடும். அந்த அளவு பவர்ஃபுல்லான ஒரு குத்து தான் இது. தூக்குறோம், எந்த பக்கம் சேருமோ அந்த காலை தூக்கி ஃபுல்லாக குத்துறோம். மறுபடியும் இந்த சைடு ஏற்றி, மறுபடியும் இந்த சைடு, மறுபடியும் இந்த சைடு காலை தூக்கி இந்த பக்கம். இப்போ உங்களுக்கு நேர ஆங்கிளில் செய்கிறோம் பாருங்கள். இந்த சைடு நின்றுட்டு இருக்கிறோம். கொம்பு வந்து எப்பயும் பிடிக்கிற மாதிரி இப்படி பிடிச்சிட்டு இருப்பீங்க. இந்த சைடு இந்த சைடு மூவ் ஆகும். கை இப்படி தான் மூவ் ஆகணும், கை மாறக்கூடாது. ஃபஸ்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு பிடிச்சிருக்கிற மெத்தடு தான் இந்த பக்கம் செய்கிறோம். அப்படியே அதே சுற்றியே வரணும். இந்த பக்கம் ஏற்றி அப்படியே குத்துறோம். இப்படி ஏறுறோம், அப்படியே ஏற்றி அப்படியே குத்துறோம். இப்போ நீங்கள் இதை வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒரு பால், குட்டி பால் வச்சுட்டு அந்த இடத்துல வச்சுட்டு கரெக்டாக தூக்கி ஏம் பண்ணி கரெக்டாக அந்த பாலை குத்தணும். குத்துனதுக்கப்புறம் சின்ன கல், குட்டி கல் வச்சுட்டு அதை ஏம் பண்ணி கரெக்டாக குத்துனீங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸுக்கு ஈஸியாக இருக்கும். வீட்டில் செய்யும்போது கொஞ்சம் பெரிய பால், அதுக்கப்புறம் சின்ன கல்லை வச்சு டிஸ்டன்ஸ் கரெக்டாக எதிராளி எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருப்பானோ அவ்வளோ வச்சு அந்த காலுக்கு நேராக கரெக்டாக கல்லை வச்சுட்டு தூக்கி கரெக்டாக குத்துறீங்க. இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணால் உங்களுக்கு குத்து ஈஸியாக கற்றுக்கலாம். நன்றி.